வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/4/2025 Dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி மெத்தட்ஸில் இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்ததில் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த முடியே நமக்கு அதில் வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, 50. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 831 செகண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 84. அதே மாதிரி 421. எனக்கு 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அது வந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி 6 காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 45. அதே மாதிரி 249. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்றதையும் மெயினாக பாருங்கள். இதில் வந்து நமக்கு நேற்று சொன்ன மாதிரியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் அந்த 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் இதில் வந்து 2ஆம் நம்பர் அண்ட் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரொம்ப சின்ன நம்பருக்கான வாய்ப்பு இருந்ததுனால தான் இந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ட்ராவிலையுமே நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் கொடுத்துருக்கோம். அதுமாரி தான் உங்களுக்கு இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து நமக்கு குறிப்பாக நம்ம என்ன சொன்னால் 6 மணி ஷோவில் 1ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, சரிங்களா? நம்ம அதான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 8 1ங்கிற ரெண்டு நம்பருமே இதில் கிடச்சிது. இதில் வந்து 2 1ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு திரும்ப ரீகால் திரும்ப வந்து நமக்கு 1ஆம் நம்பர் ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்த்தோம். நேற்று தயவுசெய்து யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம நேற்று 6 மணிக்கு கொடுத்தது 8 1 அழகாக பாஸு. அதே மாதிரி நமக்கு வந்து 6 8 மணிக்கு கொடுத்ததில் வந்து நமக்கு என்ன வந்துச்சு, 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான வாய்ப்பாக தான் இருந்துச்சு. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண ஒரு நல்ல வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து டியருடைய ஆல்சோ வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 29, பி போர்டில் 8, சி போர்டில் 0. 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6. அடுத்து வந்து 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அடுத்து 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 4. அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 30, பி போர்டில் 37, சி போர்டில் 48. 5ஆம் நம்பருக்கான பெனிஃபிட் சாய்ஸ் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 1 11, பி போர்டில் 10, சி போர்டில் 9. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 24, சி போர்டில் 2. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, சி போர்டில் 12. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 35, சி போர்டில் 1. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 31, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். என்னுடைய கணக்கில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது 6 மணி ஷோவில். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கு முதல் ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், 5ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் பெஸ்ட்டாக வரும். ஏன்னா நம்ம வந்து guessing எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பெண்டிங் சார்ட்டே நோட் பண்ணுறோம். அதுக்கு முதலே நமக்கு 2க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பருக்கான பெனிஃபிட் சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு 30, 37, 48ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர். கண்டிப்பாக அது பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. அடுத்து வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு, அதாவது 7க்கு 2க்கு 5ன்னு வரணும், 2க்கு 7ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. 5 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் இப்போ 5ஆம் நம்பர் வருதா, A board and B board C board 5ஆம் நம்பருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் 8ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 585 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரப்போகுது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் வருதுன்னானுங்க 8 1 8 5 8 1ன்னு வரணும். அதாவது 581 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்தால் இதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ப்ளஸ் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 3ஆம் நம்பர் நம்ம என்ன 736 அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 581 736 அப்படிங்கிற இது நம்பருக்குள்ளே கொஞ்சம் பெஸ்ட்டாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மெத்தட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கான மெத்தட்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இதில் வந்து 5ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்கும். 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே எனக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நம்ம கிடச்ச நம்பர் பொறுத்த வரைக்கும் 0 1 8 0 7, அதாவது 807 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி 8 9 4 2 7 இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க தான் சொல்கிறேன். சரிங்களா? இருக்குதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து 1ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ். ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் ஒரு 29 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி 4க்கு 1ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு 4 நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். யாருக்காச்சும் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டில் 9 நம்பருக்கான சாய்ஸ். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 35 நாளாக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் மெயினாக ஆடுவாங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். டக்கு டக்குன்னு நமக்கு அடிச்சிருவாங்க. ஏன்னா இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா ஏற்கனவே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் அப்படியே வரிசையாக எடுத்துகிட்டே வருவாங்க. அந்த வகையில் மறுபடியும் நமக்கு பெண்டிங் நம்பரே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 1 9ங்கிற ரெண்டு நம்பருக்கும் பெஸ்ட் சாய்ஸாக வரும். சரிங்களா? உங்களுக்கு இது எல்லாம் வருதான்னு பாருங்கள். 1 9ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில் கொடுக்குறேன். ஏன் நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்குறேன்? 8ஆம் நம்பர் கொஞ்சம் வர மாதிரி தான் தெரியுது. 4க்கு 8ன்னு ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் திரும்ப 8க்கு 4 4க்கு 8ன்னு திரும்ப வருது இல்லையா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி திரும்ப கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மாதிரி வருதான்னு பாருங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் போயிருங்க. அதே மாதிரி இந்த 9 நம்பருக்கு 0வுக்கு 2 வந்துச்சு, 2க்கு 9, 2க்கு 9 வந்தால் 2க்கு 6ங்கிற நம்பர் இங்கே ஈஸியாக மேட்ச் ஆயிரும். புரியுதுங்களா? 0 2 அப்படி இல்லைன்னா 2க்கு அடுத்து 6 வரணும், இல்லைன்னா 9 வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு 1ன்னு வரலாம், 4க்கு 8ன்னு வரலாம். இது ரெண்டு நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் இருக்குது. 2ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் திரும்ப ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று 7க்கு 7 கொடுத்தோம் வந்துச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம ஒரு சில நம்பர்களுக்கு வச்ச நம்பரே திரும்ப வந்துடும். சரிங்களா? வச்ச நம்பரை திரும்ப திரும்ப அப்படியே ஆடிடுவாங்க. அதுதான் ஆறக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரணும் இந்த ட்ராவில். அதாவது 992ன்னு வரணும். அப்படி இல்லைன்னா 820 662, 862 அப்படிங்கிற மெத்தேடு, இல்லை 67ங்கிற மெத்தேடு. எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு 40 39 நாளாக 29 நாளாக கிட்டத்தட்ட நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 2க்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அதில் குறிப்பாக 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே வந்துச்சுன்னா 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருங்கிறது பெஸ்ட் சாய்ஸில் வந்துடும். வரக்கான சான்ஸுங்கிறது அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் தான். அது மாதிரி மேட்ச் பண்ணாலும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பர் வந்தால் உங்களுக்கு திரும்ப 7ஆம் நம்பர் திரும்ப வரலாம். மூணு டைம் 7ஆம் நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா திரும்ப 2ஆம் நம்பரே வந்து மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வின்னிங் வந்துடும். நீங்கள் எதுவும் வேறு எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? 8 மணி ஷோவுக்கு நமக்கு அப்படி தான் கிடைக்கிது. யாருக்காச்சும் இருந்துன்னு எடுங்க. எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு 1ஆம் நம்பர் டவுட், 9ஆம் நம்பர் டவுட், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பரும் அடுத்துல வரணும். சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆயிருன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னு பார்த்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.